Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட ஒரு வார்த்தை கொண்டு பேச போகிறார். அநேக நேரங்களில் நாம் செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு என்ன என்றால், நாம் ஆராதிக்கிற தேவனை மிகவும் குறைத்து மதிப்பிட்டு விடுகிறோம். ஒரு உதாரணத்துக்கு, நம்முடைய வாழ்க்கையில ஒரு அளவுக்கு அதிகமான கடன் சுமை இருக்கிறது. அதற்காக நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே என் கடன் சுமையை மாற்ற வேண்டும், எனக்கு விடுதலை தர வேண்டும். ஆனால் உள்ளத்துல என்ன இருக்கும் தெரியுமா? இவ்வளவு பெரிய கடனை எப்படி அடைக்க முடியும்? இது நடக்குமா? இது சாத்தியமா? இது முடியுமா? ஒரு வியாதிக்காக ஜெபிக்கிறோம். ஆனா டாக்டர் ரிப்போர்ட் சொல்லுது இந்த வியாதி கொஞ்சம் கொடுமையா இருக்கிறது என்று. ஆனா உள்ளம் சொல்லுது, இதிலிருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் வாய் மட்டும் சொல்லுகிறது, ஆண்டவரே என்னை குணமாக்க உம்மால் ஆகும். அதில் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாது தான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். நாம் ஆராதிக்கிற தேவனாலே எல்லாம் கூடும் என்கிற விசுவாசம் என்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் ஆழமாய் நிலைத்து நிற்கிறதோ அன்னைக்கு எவ்வளவு பெரிய காரியமாய் இருந்தாலும் அதில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார். நமக்குள் இருக்கிற இந்த அவிசுவாசம், இந்த விசுவாச குறைவு தான் நம் வாழ்க்கைக்கு வரக்கூடிய நன்மைகளை நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து தடுத்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஆராதிக்கிற தேவனால எல்லாம் கூடும். என் ஆண்டவரால முடியாதது இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அவர் பாதப்படியில நிற்கிற எனக்கு அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்கிற நிச்சயமும் விசுவாசமும் நமக்குள்ள இருக்குமானால் எல்லாம் கூடும். எவ்வளவு பெரிய காரியமா இருக்கட்டும், டாக்டர்ஸ் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? முடியாததை முடிக்கிற தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். என் தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. என் ஆண்டவரால் எல்லாவற்றையும் எனக்கு செய்ய முடியும். யோபு சொல்லுகிறான், நீர் எனக்கு குறித்ததையெல்லாம் நிறைவேற்றி முடிக்கிறவர். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த நிச்சயத்தோடு ஜெபம் பண்ணுங்க. இந்த நிச்சயத்தோடு எதிர்பார்த்த அற்புதத்துக்காய் காத்திருங்க. தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை.
மனுஷனால் கூடாதது, ஆனா நாம் ஆராதிக்கிற தேவனால் கூடாதது என்று வேதத்துல ஒரு காரியம் கிடையாது. காற்றையும் கடலையும் அதட்டினவர், மரித்தவனை உயிரோடு எழுப்பினவர், ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரமாய் போஷித்தவர், அன்றைக்கு செய்த அற்புதங்களை இன்றைக்கு இந்த பூமியில செய்து கொண்டிருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு செய்ய மாட்டாரா? ஏன் கவலைப்படுறீங்க? தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும். விசுவாசத்தோடு ஜெபம் இல்லாம அன்பும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்மால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை சாமி, எல்லாம் உம்மால கூடும், எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், காரியங்கள் கைக்கூடி வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.